Ambulimama kathaigal.
உலகம் தோன்றிய விதம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பூமிங்கிறது இல்லை, சூரியன் சந்திரன்லாம் இல்லவே இல்லை, நட்சத்திரங்களும் இல்லை. இருந்தது எல்லாம் பரந்த கடலும் உயர்ந்த ஆகாயமும் தான். மகோயான்கிற தேவன் கடலோட அதிபதி, ஆகாயத்தோட அரசன் காப்டன். ஆகாய அரசன் ஒரு நாள் கடல் அதிபதியை பார்த்து, என்னோட மகனுக்கு உன்னோட மகளை மனைவியாக்க விரும்புகிறேன், உனக்கு சம்மதமான்னு கேட்டோன்னே கடல் அதிபதியும் மகிழ்ச்சியோட அதுக்கு சம்மதிச்சான். உடனே அந்த திருமணம் நடந்தது. அந்த தம்பதிகளுக்கு மூன்று மகன்களும் ஒரு மகளும் பிறந்தாங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் லீஹான் ஜீன்னும் அவனோட மனைவியும் இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் அவனோட மூத்த மகன் வாயுவோட அதிபதியானா. மூத்த மகன் தான் ரொம்ப பலசாலின்னு பெருமைப்பட்டுக்கிட்டான். அதனால வாயுவை தவிர ஆகாயம் முழுவதையும் தன்னோட ஆதிக்கத்தின் கீழே கொண்டு வரணும்னு நினைச்சான். அதனால காப்டனை தாக்க நினைச்சு தன்னோட தம்பிகளை தான் கூட வருமாறு கூப்பிட்டான். அவங்களுக்கு அந்த தாக்குதல் நடத்த விருப்பம் இல்லை. அதை ஏத்துக்காம மூத்த மகன் கத்துனோன்னு அவனோட அவங்க போனாங்க. மூணு பேரும் படையோட ஆகாயத்தை அடைஞ்சாங்க. அதோட வாசல் கதவுகள் தூள் தூளா அணிச்சு. சகோதரர்கள் சந்தோஷமா உள்ள போனாங்க. அவங்க காப்டனோட கடுமையான எதிர்ப்பை சந்திக்க வேண்டியதானது. காப்டன் அவங்க மேல மூன்று இடிகளை ஏவினா. முதல் இடி தாமிர உடலை கொண்ட கடைசி மகன் மேல விழுந்தோன அவனோட உடல் உருகி ஒரு கட்டியா ஆகிட்டு. இரண்டாவது இடி தங்க உடல் உள்ள இரண்டாவது மகன் மேல விழுந்தது. அதுவும் அவனோட உடலை உருக்கி கட்டியாக்கிட்டு. மூன்றாவது இடி மூத்த மகன் மேல விழுந்தது. அவன் உடல் சுக்குநூறா நொறுங்கி கடல்ல போய் விழுந்தது. அதெல்லாம் கடல்ல திட்டு திட்டுகளா இருந்தது. இந்த சமயத்துல அந்த மூவரோட தங்கை ஆகாய வாசலுக்கு வந்தா. அவளை பார்த்து காப்டன் கோபமா ஒரு இடிய அவளையும் தாக்கும்படி அனுப்புனான். அவளோட வெள்ளி உடல் சிறு சிறு துண்டுகளாகி ஆகாயம் முழுவதும் சிதறி விழுந்தது. இதுக்கப்புறம் ஆகாய அதிபதி இறங்கி வந்து சமுத்திரத்தை தாக்கணும்னு சமுத்திரத்துல இருந்து வெளியில வந்த சமுத்திர அதிபதி, நான் நீண்ட காலம் நல்லா தூங்கிட்டேன், இப்பதான் எழுந்தேன், என்னோட பேரன்கள் உன்னோட பேரன்களும் தானே, கோபப்படாத, நிதானத்துக்கு வான்னு சொன்னான். காப்டனோட கோபமும் தணிஞ்சுது. ஆத்திரப்பட்டு தன்னோட பேரன்களை கொன்றுட்டதுக்காக அவன் ரொம்ப மனம் வருந்தினா. தன்னோட பேரன்களை அவங்களால உயிர்ப்பிக்க முடியாம போனாலும் உருகி கட்டிகளா மாறினவங்களுக்கு பளபளக்கிற ஒளிய கொடுத்தாங்க. தங்க கட்டியான இரண்டாவது மகன் சூரியனானா, தாமிர கட்டியான கடைசி மகன் சந்திரனானா. சுக்கு நூறாகி ஆகாயத்துல சிதறி கிடந்த தங்கை பல நட்சத்திரங்களா மின்னினா. படையெடுப்புக்கு காரணமாயிருந்த மூத்த மகனுக்கு அவங்க ஒளி கொடுக்க மறுத்தாங்க. ஆனா அவனோட உடலை பூமியாக்கி வருங்கால மானிடர்களுக்கும் உயிரினங்களுக்கும் பயன்படத்தக்கதா இருக்கட்டும்னு சொன்னாங்க. இதோட பயனா அதுல பல முனைகள் தோன்றினது. ஒரு முனையில தான் சிகாலன்கிற ஆண்மகன் வெளிவந்தான். இரண்டாவது மற்றொரு முனையில சிகாசிங்கிற பெண் தோன்றினா. இவங்க தான் மனிதர்களோட ஆதி தாய் தந்தையர்கள். அதுக்கப்புறம் அந்த பூமியை சுத்தி சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள்னு நிலை கொண்டது.